ஹாய் சொன்னாங்க. அது வைரலா போச்சு பாருங்க.
எப்படி ஃப்ரெண்ட்ஸா நீங்கள்?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஏதோ ஒரு ஈவெண்ட்ல சாக்ஷி, ஜீவா அண்ட் எம்எஸ் இருந்தார், அவ்வளவுதான். அண்ட் அவருடைய இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் யாருமே ஒரு கியூட்டான பேபியை பார்த்தா போய் கொஞ்ச மாட்டாங்களா? அதுதான் நான் பண்ணேன். அந்த வீடியோ யாரோ எடுத்து சோஷியல் மீடியால போட்டிருக்காங்க. அண்ட் இது அந்த காலம் தானே, அதனால பரவிருச்சு. Bhavna and Jeeva best friends அது இதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த குழந்தைய நான் 10 தடவை தான் பார்த்துருக்கேன், அதுல 4 தடவை தான் கொஞ்சிருக்கேன், அதுல 2 தடவை தான் அது எனக்கு ஹாய் சொல்லியிருக்கு. But that is it.
இந்த இன்சிடென்ட்டுக்கு தோனி சாரோட ரியாக்ஷன் என்னவா இருந்ததுன்னு தெரியும்
ஆக்சுவலி ஜீவா வந்து ஃபர்ஸ்ட் ஹாய் சொல்லலை, அப்பா கிட்ட போய் கட்டி பிடிச்சிக்கிட்டா. ஸோ அப்போ கூட அவர் வந்து அந்த சுச்சுவேஷனை எப்படி is out பண்ணாருன்னா, ஐயோ she shouldn't feel bad, the anchor shouldn't feel bad அப்படின்னு சொல்லிட்டு, Bhavna it's okay, she is like that, she takes some time to warm up, unlike her mother and just like me அப்படின்னு சொன்னார். <laughs> So that was very cute.
Okay. Cheeka sir வந்து ஃப்ரேமில் செம்ம எனர்ஜியாக இருப்பாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அண்ட் அவங்க கூட ஆங்கர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்னு எங்களுக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு கஷ்டமாக தெரியுதா?
இது பத்ரி வருவாரு, பத்ரி கிட்ட கேளுங்க, ஓகேயா? இது சொல்லுங்க அவர்கிட்ட.
ஓகே ஓகே ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து எல்லாமே ஸ்போர்ட்டிவாக ஜாலியாக எடுக்கக்கூடிய ஆள் தான் நம்ம பாவனா மேம். ஸோ நீங்கள் ஏதாவது மேட்ச்சில் எமோஷனலாக ஆன ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா?
ஓ, 100%. இன்ஃபேக்ட் ஸ்போர்ட்ஸ் தான் நம்ம உள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை அதிகமாக தூண்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் அதனால தான் விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு யுனைட்டிங் ஃபேக்டர். அதாவது ஜாதி மத பேதம், அக்ராஸ் ஜெண்டர்ஸ், அக்ராஸ் ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே உட்காந்து அவங்களுடைய கஷ்டங்களை அவங்களுடைய டிஃப்ரென்சஸை மறக்கடிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது ஸ்போர்ட். அண்ட் எஸ்பெஷலி இப்போ யூரோப்பில் பார்த்தீங்கன்னா அது ஃபுட்பாலாக இருக்கலாம், நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அது வேறையாக இருக்கலாம், என்பிஏவாக இருக்கலாம். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் cricket is our sport, cricket is our religion. So நம்ம வந்து அவ்வளோ இன்வால்வ் ஆகி ஒரு டோர்னமெண்ட் பண்ணும்போது நமக்குன்னு பிடிச்ச டீம்ஸ் இருக்கும். உலக கோப்பைகள் வந்து நான் 5 ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ 5லையும் வந்து ஒவ்வொரு தடவை இந்தியாவுக்கு ஹார்ட் பிரேக் ஆகும் பொழுது நம்மளும் சேர்ந்து நம்மளுடைய இதயம் உடையும். Because அவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, ஜெயிக்க மாட்டாங்க. Especially India world cup 50 over world கப்பில் அஹமதாபாத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரே அவங்க வந்து விளையாடும் பொழுது நாங்கெல்லாம் செம்ம கான்ஃபிடென்ட். ஏன்னா அது வரைக்கும் இந்தியா அணி ஒரு போட்டி கூட தோக்கலை, கம்ப்ளீட்லி டாமினேட் பண்ணாங்க அந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப்பை 2023ல நடந்தது. ஸோ நாங்கெல்லாம் சின்ன பேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஓகே டெஃபினட்டாக வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் பிஃபோர் நாங்கள் வந்து ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஸ்ரேயஸ் ஐயர் எல்லாருமே மீட் பண்ணோம். அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், நாளைக்கு ஒரு பேட் எடுத்துகிட்டு வரோம், நீங்கள் எல்லாருமே சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. Because we travelled with the team, அதனால we wanted to remember that moment. But when they lost, The stadium was silent. 90,000 people in Ahmedabad, ஒருத்தர்கிட்ட இருந்து சத்தம் கிடையாது. டிராவிஸ் ஹெட் அப்படி பொழக்கும் பொழுது ஒவ்வொரு சிக்ஸரும் நம்மளுடைய இதயத்துல நம்மளுடைய நெஞ்சு நோக்கி அடிச்ச மாதிரி எல்லாருக்குமே ஃபீல் ஆச்சு. And we couldn't talk to each other. யாருமே யாருனுடைய முகத்தையும் பார்த்துக்கல. அப்படியே we went back to our rooms. என்னடா இது அப்படின்னு இருந்துச்சு. அண்ட் கேஎல் ராகுல் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு next day, "I still can't believe this happened. I woke up and this is true" அப்படின்னு ஒரு ஹார்ட் பிரேக்கோட போட்டிருந்தாரு. That's exactly how we felt. So அந்த இமோஷனும் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். 2.5 நாள் அதே 2023ல சிஎஸ்கே ஜிடிக்கு எதிராக ஒரு ஃபைனல்ஸ் விளையாடி, ரவீந்திர ஜடேஜா கடைசி ரெண்டு பந்தில் 10 ரன் இருக்கும் பொழுது ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு சிஎஸ்கே அவங்களுடைய அஞ்சாவது கோப்பையை ஜெயிக்கிற அந்த தருணத்தையும் நான் பார்த்திருக்கேன். So sports will take you to the highest of the emotions and the lowest of the heartbreaks. அதையும் நான் பார்த்திருக்கேன்.
Yeah, that's sad, but that was a really nice thing you told about sports, ma'am. I totally agree with it. Okay. Badrinath, Sadagopan Ramesh, Abhinav, Cheeka, Muthu, இப்படி நிறைய பேர் கூட ஸ்போர்ட்ஸ் கமெண்ட்ரி பண்ணியிருக்கீங்க. லைக் நிறைய ஃபன் இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும். So if it's okay, can you share some fun events that happened? Like ஒரு மறக்க முடியாத.
ஏன் ஃபர்ஸ்ட் வரும்பொழுது எனக்கு கிரிக்கெட்டே தெரியாதுங்க. ஆக்சுவலி அவங்க கூட உட்காந்து உங்களுடைய அன்பு ஆதரவுனால தான் நான் கிரிக்கெட்டே கற்றுக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்டெல்லாம் நிறைய தப்பு பண்ணுவேன், நிறைய கேள்வி கேட்பேன், அதுக்கு அவங்க பேஷண்ட்டாக பதில் சொல்லுவாங்க. அண்ட் நிறைய தப்புகள் அதை திருத்திக்கிட்டு தான் நான் வருஷா வருஷம் என்னுடைய கிரிக்கெட்டில் day by day I am still improving, I am still a student of the game அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அங்கே நம்ம லைவ்ல தப்பு பண்ணும்போது தப்புன்னு தெரிஞ்சிரும், because there's no way you can just say sorry, I was wrong. ஆனால் உங்களுக்கு நீங்களே தப்புன்னு தெரியாத போது எப்படி கரெக்ட் பண்ணிப்பீங்க? ஸோ அவங்க they will come in, they will be your experts and family members. அந்த ஒரு இடத்துல they will protect you. And அதனால தான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ், ஜியோ ஹாட் ஸ்டார் தமிழ் எல்லாமே ஒரு க்ளோஸ் நிட் ஃபேமிலியாக எல்லாருமே கருதுறாங்க, because we support each other, we are never playing against each other.
That's really nice. உங்களோட ஆங்கரிங், கமெண்ட்ரி இதெல்லாம் செம்மையாக இருக்குன்னு உங்களை ஃபஸ்ட்டு ப்ரேஸ் பண்ண பிளேயர் யார்?
Cheeka அவர் தான் ஃபர்ஸ்ட்.
Cheeka sir.
அதாவது if anybody likes Cheeka, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்க முடியுமா? அவரை மாதிரி ஒரு பால் அண்ட் எனர்ஜி ஆஃப் என்ன பாசிட்டிவிட்டி நான் லைஃப்ல பார்த்ததே கிடையாதுங்க. அந்த மனுஷன் வந்து 60 வயசு ஆனாலும் 16 வயசு பையன் மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு ஸ்டுடியோக்குள்ளேயே ஃபாஸ்ட்டாக ரஜினி சாருக்கு இருக்கும்ல அந்த எனர்ஜி, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக உள்ள நடந்து வருவார். எல்லாரையும் வந்து இப்படி தட்டுவார், வலிக்கும். ஏன்னா அவர் தட்டுறது கூட அந்த எனர்ஜி தான். ஏ பானா என்ன எப்படி இருக்க, தூள் கலப்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுவாரு. And he's like a father. ஏன்னா அவருக்கு அந்த வயசும் இருக்கு, அந்த ஸ்டாச்சரும் இருக்கு அப்படிங்கிறதுனால. நேத்திக்கு கூட நாங்கள் பாம்பேல இருந்தோம். பாம்பே மும்பை இந்தியன்ஸ்னுடைய கோச் மஹேலா ஜெயவர்தனே அவர் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு போயிட்டு இருக்காரு.
நாங்க இங்க லைவ் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏ மயிலா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டார் அந்த சைடு. கேமராக்காரன் தவிக்கிறான், எங்க கவர் பண்றது, இங்க Bhavna பத்ரி நின்னுகிட்டு இருக்காங்க, அங்க சீக்கா ஓடுறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் டிசைட் பண்ணிட்டாரு, நம்ம தலையை தான் கவர் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கா பக்கம் போயிட்டாரு. இவர் Mahela Jayawardene, hey Mahela how you man அப்படின்னாரு. See, he's a World Cup winner and our chairman of selectors, பெரிய பதவிகள்ல இருந்ததுனால மஹேலா வந்துட்டு பேசினாரு. இவர் கை தோல்ல போட்டு, தனி மும்பை இந்தியன்ஸ் செம்மையா விளையாடினாங்க நேற்றுக்கு, ஆனா சிஎஸ்கே தோத்தாங்க நான் ஒத்துக்கிறேன், ஆனா செம்ம அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. And you're not supposed to give those interviews, but இவருடைய முகத்துக்கு இவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு எவ்ரிபடி லவ்ஸ் சீக்கா, அதனால சீக்காக்காக எனி திங் is okay அப்படின்னு சொல்லிட்டு they give interviews because that is the positivity you see from a person like Cheeka.
Yeah. Okay, this is the last question for you.
Thank you. ஏன்னா கொஸ்டின் கேட்டு எனக்கு தான் பழக்கம், பதில் சொல்றது எவ்வளோ கஷ்டமா இருக்கு எனக்கு இப்போதான் புரியுது.
<laughs> ஓகே. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். இப்போ தமிழ் சினிமாவில் எனி பர்டிகுலர் செலிப்ரிட்டியோட கமெண்ட்ரி பண்ணணும்னா எந்த செலிப்ரிட்டியை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க?
ஓ, வெரி இன்ட்ரெஸ்டிங். ஆக்சுவலி நான் ரீசெண்டாக ஒரு இவெண்ட்ல மேடி அண்ட் சித்தார்த் ரெண்டு பேருமே மீட் பண்ணுவேன்.
ம்.
ரெண்டு பேருமே ஆர்டன்ட் cricket வெறியர்கள். இது சித்தார்த்லாம் வந்து ஒரு பிஹெச்டி படித்த மாதிரியே சொல்லுவார். அந்த காலத்தில் டான் பிராட்மன் காலத்துலேருந்தே அவர் வந்து cricket பேச ஆரம்பிப்பார். Maddy also very keenly watch sport அப்படிங்கிறதுனால அவங்க கூட சேர்ந்து காமெண்ட்ரி பண்ணால் நல்லாயிருக்கும். But on a fun side ஒரு யோகி பாபு, அவருக்கு வந்து பாதி தெரியும் பாதி தெரியாது. அவரும் ஒரு cricket லவர். ms dhoniயினுடைய ஒரு இவெண்ட் பண்ணும்போது அவர் வந்திருந்தாரு because he had acted in a film that MS Dhoni had produced. So அந்த ஈவெண்ட் நான் பண்ணும்போது நான் வந்து சொல்கிறேன், அப்படியே கோத்து விட்டேன், எம்எஸ் அவர் வந்து உங்களுடைய cricket டீமில் ஜாயின் பண்ணுமா, சிஎஸ்கேல ஜாயின் பண்ணுமா அப்படின்னு. அப்படியா யோகி, நிஜமாவே வா, நீங்கள் சிஎஸ்கேக்கு வந்து விளையாடுறீங்களா, ப்ராக்டிஸ்லாம் வரணும் ஓகேயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான மூமெண்ட் கிரியேட் ஆச்சு. ஸோ யோகி பாபுவும் காமெண்ட்ரியில் சேர்ந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
Okay, I hope someday Bhavana ma'am Yogi சாரையும் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். Yeah, thank you, thank you so much for answering all my questions.
Thank you, thank you very much and thank you for inviting me to the Super 6 launch. இப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் அழகாக பண்ணிட்டீங்க, ஒரு கைத்தட்டல் மட்டும் கொடுத்துருங்க அவங்களுக்கு. இப்போ என்னுடைய வேலையை நான் வந்து ஒழுங்காக பண்ணணும்.
Yeah, thank you. The stage is all yours, ma'am.